வந்து மேல்காட்டில் வச்சுருக்கிற செவ்வந்தி என்ன கலரு நல்லா தெரில, வச்சுருக்காங்க. இப்போ தான் செடி நல்லா வந்துட்டுருக்கு. அநேகமாக இது வெள்ளை கலருன்னு தான் நினைக்கிறேன். போன வருஷம் வெள்ளை கலர் தான் வச்சுருந்தாங்க. நல்லா இருக்குங்க செவ்வந்தி தோட்டம். அப்படியே கீழே இருக்கிற தோட்டத்தை பார்க்கலாம். இதில் தான் ரெண்டு பதியம் ஆட்டை போட்டு போய் நம்ம மொட்டை மாடியில் வைக்கலான்ட்டுருக்கு. இதுவுமே இப்போ வச்சுருக்காங்க. இது என்ன வச்சு இப்போ ஒரு மாதம்தான் இருக்கும். அப்புறம் அங்கே ஒரு தோட்டம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இது கீழே இருக்கிற தோட்டம். இப்போ வந்து பூ மொட்டுக்கள் எல்லாம் வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு பூ ரெண்டு பூ பூத்துருக்கு. மஞ்சள் கலர் செம்பருத்தி. ஐயோ, மாடி தோட்டம் ஞாபகமே வருதுங்க. மஞ்சள் கலரு செவ்வந்தி. இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு பூ பூத்துருக்கு. பறித்து நாம் வச்சுக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தோட்டம் சுற்றியுமே காய்கறி செடியும் போட்டிருக்காங்க. Bye friends.